பிள்ளையாரப்பா, உன்னை நம்பித்தான் சொந்த ஊரை விட்டு சென்னைக்கு கிளம்புறேன். உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பயுமே இருக்கணும். நான் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். உலகம் பிறந்தது எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
பாலவாக்கம் குளக்கரெல்லாம் இறங்குப்பா. சீக்கிரம் ஏறுங்க ஏறுங்க. சீக்கிரம் ஏறுங்க. ஆப்பா, யார்ப்பா தூங்கிட்டு இருக்குது? எங்க இறங்கணும்? நான் பாட்டு காட்டு கத்தல் கத்திக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டு தூங்கிட்டு இருக்கான். ஏம்மா வள்ளி, தெய்வானே, எழுப்புங்க முருகனே.
முருகா முருகா. ஐயா,
மன்னிச்சிருங்க, வேலை நேரத்தில் நான் தூங்கிட்டேன். அதுக்காக என்ன டிஸ்மிஸ் பண்ணிடாதீங்க.
யோ, நீனா மென்டலாயா?
இல்லைங்க, என் பேரு கிட்டு, வேலை தேடிட்டு இருக்க இளைஞன், அதாவது யூத்து.
யோ, வேலை தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு, இளைஞன்னு சொல்லாத.
சரி விடு, வேலை தேடிட்டு இருக்க சின்ன பையன்.
நீயா சின்ன பையன்? கல்யாணம் பண்ணியிருந்தா 2-3 புள்ள பெற்றிருப்பையா.
என்ன பண்றது, பண்ணலையே. நான் ஒரு பெரிய ஆபீஸ்ல எம்டி. எனக்கு கீழே ஒரு 10-50 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அருமையான கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன், கெடுத்துட்டீங்களேடா பாவிகளா. என்னடா இதுல உங்களுக்கு திருப்தி கிடைக்குது?
<laughs> இப்படியே கனவு கண்டுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வேலைக்கு போகாமலே ரிட்டையர்ட் ஆயிடுவேன். சரி, எங்க போற?
கடைசியா வண்டி எங்க நிக்குதோ அங்க நான் இறங்கிப்பேன்.
வண்டி பிரேக் டவுன் ஆனா நடுவழியில நின்னுடுமையா.
விதியே நினைச்சு வழியில இறங்கி போறேன். இறங்குற இடத்துல வழிகாட்டுறதுக்காக எங்க அப்பன் வல்லக்கோட்டை முருகன், அவங்க அண்ணன் கணபதி, இல்ல அவங்க அப்பன் ஈஸ்வரன், யாராவது ஒருத்தர் வழிகாட்டாமலா போயிருவாங்க. நீங்க வண்டி எடுங்க.
போலாம் ராய் ரை.
இதை நானே சொல்லிருப்பேனே. போலாம் ரை ரை.
என்னாச்சு, நம்ம ஊர் வந்துச்சு பாரு, இறங்கு. ஏய் எடுத்து வச்சுக்க.
ஆ, இதான் கடைசி ஸ்டாப், இறங்க இறங்க. யோ, லோடெல்லாம் சீக்கிரம் இறங்குங்க. ஆகட்டும் ஆகட்டும்.
ஏப்பா இதுதான் சென்னையா?
என்ன,
இங்க என்னமோ 14 மாடி கட்டடம் இருக்கும், பக்கத்துல பெரிய பெரிய கட்டடமா இருக்கும். நாங்க நீ குளத்துல உணர்ந்து விட்டுருக்க.
நீ கொடுத்த காசுக்கு இந்த ஊர்ல தான் இறக்கி விட முடியும். சென்னைக்கு இன்னும் 30 கிலோமீட்டர் இருக்கு. அப்படியே தடவி தடவி போய் சேரு. ரை ரை.
பாதியில் இறக்கி விட்டு போறான் பன்னாட பரதேசி. சென்னையில வந்து இறங்கணும் உடனே பாரதி ராஜா மணிரத்னம்லாம் கொத்திட்டு போவாங்கன்னு நினைச்சேன், குளத்துல உணர்ந்து இறக்கி விட்டான். நானா வாத்து மேய்க்கவா வந்தேன்? ஆண்டவா, நீ தான் எனக்கு ஒரு வழிகாட்டணும்.
டேய் பாலா, சன்லைட் போது பாரு. இந்த பக்கம் ரிஃப்ளெக்டர் திருப்பு, நல்லா திருப்பு. அப்படியே வை. டேய் நீ என்னடா பண்ற?
சார்,
என்ன வேணும்?
இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் நீங்க தானே?
ஏன் யாராவது இல்லைன்னாங்களா?
இல்ல சார்.
யோ, என்னையா நீயே இல்லைங்கிற?
அது இல்ல சார், நான் இந்த யூனிட்டோட எலக்ட்ரீஷியன்.
ஆஹா, நான் தான் அலாவுதீன், இந்த ஹவுஸ் ஓனரு.
அப்படியா?
உனக்கு என்ன வேணும் தெளிவா சொல்லு.
உங்களுக்கு 3 ஃபேஸ் தானே?
ஏன் அருகட்ட முண்டா பாக்குறல, பக்கத்துல தானே நிக்கிற. 3 ஃபேஸா இது? சிங்கிள் ஃபேஸ் தானே இது?
நான் இந்த ஃபேஸை சொல்லல சார், கரண்ட் 3 ஃபேஸானு கேட்டேன்.
ஓ அதுவா? ஆமா ஆமா ஆமா, அது அங்க இருக்கு.
எங்க இருக்கு? ஓகே.
இரு இரு இரு, உன் பேர் என்ன?
6 ஃபேஸ், 6 முகம்.
ஆ ஆ,
யோ இங்கே வாயா.
சார்.
என்ன வசனம் எழுதி வச்சிருக்காரு இந்த டைலாக் ரைட்டரு? நம்ம படத்தில் நடிக்கிற ஹீரோ புதுமுகம், நடிகத்தில் சிவாஜி கணேசன் பேசுகிற மாதிரி பக்கம் பக்கமாக எழுதி வச்சா என்ன அர்த்தம்? ஆ, இப்போ வர்ற ஆர்டிஸ்டுக்கெல்லாம் எஸ்பா சொல்கிறதுக்கே ப்ராம்பட்டு தேவைப்படுது. போய் டைலாக் ரைட்டரை குறைச்சி எழுத சொல்லு.
சரிங்க சார்.
அந்த பொண்ணு ரெடி ஆச்சுன்னா வர சொல்லு, ஷார்ட் எடுக்கலாம்.
Okay sir.
புதுமுகங்களை வச்சு படம் பண்ணுறது பெரிய தொல்லை. இந்த டைலாக் வேற சொதப்பி எழுதுறான், என்ன பண்ணுறது?
Shot ready madam.
ம்,
Director வர சொல்கிறார்.
கொஞ்சம் ஒய்டு வச்சுக்கோங்க.
Okay sir.
எங்கே ஆர்டிஸ்ட்டு?
டச்சப் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஏயா ஷார்ட் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் டச்சப் பண்ணுவாங்களா? மேக்கப் போட்டாலே ரவுஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாளுங்களே. மேக்கப் சூப்பராக இருக்குமா?
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் போய் ஃப்ரேம் என்ட்ரி கொடுத்து டுவர்ட்ஸ் கேமரா வாங்க போங்க.
ம், ஓகே.
எப்பா ஹீரோ, கண்ணாடியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லு விடுறது அப்புறம் வச்சுக்கலாம். வேணும் அவங்க என்ட்ரி கொடுத்தோன்னே கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க.
சார் பொசிஷன் ஓகேவா சார்?
கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரேமு கொஞ்சம் வெளியே இருங்க. ரெடியா? Ready? Short camera action.
Cut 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 cut. யோ யார் யாவே டேக் போய்கிட்டு இருக்கல, குறுக்க போய்கிட்டு இருக்க, வெளியே போயா. என்ன முறைக்கிற? ஷாட்டுக்கு நடுவுல வந்துட்டு லுக்கா விடுறா. யோ யார் நீ ஷாட்டுக்கு நடுவுல குறுக்க விடுற?
சாட்டுக்கு நடுவில் குறுக்க வந்தனா? வீட்டுக்கு நடுவில் குறுக்க வந்தேன்.
நானும் வீட்டுக்கு நடுவுல ஷாட்டு வச்சிருக்கேன், கோயில் மாடு மாதிரி குறுக்க போய்கிட்டு.
மாடா யாரு? நானா? எனக்குடா கொம்பா இருக்குது, உனக்கு தான் இருக்குது.
யோ மேனேஜர் யார் இருந்தாலும்
சார். அவர் தான் சார் ஹவுஸ் ஓனரு.
ஹவுஸ் ஓனர்னா சாட்டுக்கு நடுவுல போறதா? யோ நான் யார் தெரியுமா? எவ்வளவு பெரிய நடிகர்லாம் வச்சு படம் பண்ணிருக்கேன். அப்ப எல்லாம் எனக்கு டென்ஷன் கிடையாதுயா. இந்த புதுமுகங்களை வச்சு பண்றதா எனக்கு டென்ஷன், அது இந்த டென்ஷன் வேற. யோ இந்த வீடு வேணா வேற வீடு பார்க்க சொன்னேன், மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஏ டார்ச்சர் பண்ற? இந்த ஆள்கிட்ட கமிஷன் ஏதாவது வாங்கிட்டியா?
சார் நீங்க வேற சார், அவர் அதெல்லாம் தரமாட்டார் சார்.
யோ கூட்டு போயா.
என்ன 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 என்ன
சார் வாங்க சார், வாங்க சார், சொன்னா கேளுங்க சார். புடலங்க மாதிரி இருந்துகிட்டு பரங்கிக்காய் கணம் கணக்குறாரு
எதுக்கு தூக்குற? எங்க கூட்டு போற?
இந்த சிரிப்பை ஷாட்ல காட்டுங்க. யோ போக்கஸ ஒழுங்கா பண்ணியா, நீ இழுச்சுக்கிட்டு நிக்கிற.
விடியா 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 சொல்றேன், விடியா விடியா.
sir. Sir sir director tension party, தப்பா நினைச்சுக்காதீங்க, இதோட விட்டுருங்க சார்.
என்னையா டென்ஷன் பார்ட்டி? என் வீட்லயே ஷூட்டிங் வச்சுட்டு என்னைய அவமரியாதை பேசுறதா? கிளம்பு கிளம்பு கிளம்பு, எல்லா சாமானும் தூக்கிட்டு இப்போ கிளம்பு, போ போ.
சார் டைரக்டர் விட்டுருங்க, ப்ரொடியூசர் கொஞ்சம் நினைச்சு பாருங்க சார், கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க சார்.
உனக்காக உனக்காக தான் நான் விடுறேன். அவன்கிட்ட போய் சொல்லி வைனா.
ஆ டைரக்டர் கிட்ட உங்களை பத்தி நல்ல விதமா சொல்லி வைக்கிறேன், போதுமா?
ஆ போ.
ஐயோ பசி உயிரை போகுது.
சாப்பாடு எப்போ வரும்னு தெரியலையே.
டேய், வீட்டுக்காரங்க நாங்களே சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்னடா அவசரம்? சாப்பாடு வரும்டா, பொறுமையா இருங்கடா.
Ready, start camera,
Running.
action.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன இழிச்சவன் நினைச்சீங்களா?
Cut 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 cut.
உங்களை பாத்துக்கிறேன் ஒரு கை.
என்ன ஃபீல்டு பார்த்துக்கிட்டு இருக்க? நாதாரி மறுபடியும் எவனோ ஒருத்தன் உள்ள வந்திருக்கான். நான் ஷூட்டிங் எடுக்கிறேன் இல்ல, கூப்பிடு அந்த மேனேஜரா.
அண்ணா வைத்தியண்ணா.
ஐயையோ குண்டை வச்சுட்டாரா? ஐயோ என்ன சொல்ல போறாரோ. இதோ வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார்.
யோ முதல்ல அந்த வீட்டுக்காரன் பிரச்சனை தீரு, அதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் எடுக்கிறேன்.
சார்
போயா. வந்துட்டானுங்க மேனேஜர் வேலை பார்க்க ஷூட்டிங்.
இந்த வீட்டுக்கு ஷூட்டிங்க்கு வந்தாலும் பெரிய தொல்லையா போச்சியா.
அப்பா அப்பா அப்பா, பொங்கல் கேட்டா இல்லங்கிறானவா, என்ன விளையாடுறாங்களா?
என்னடா பிரச்சனை?
வந்து கேளுங்கப்பா.
எவன்டா அவன் சொன்னவன்? என் பிள்ளைக்கு பொங்கல் இல்லையா? வாடா வாடா பார்க்கலாம். பொங்கலா ஷூட்டிங்கானு பாத்துறேன் இன்னைக்கு. டேய் எவன்டா அவன் என் பிள்ளைக்கு பொங்கல் இல்லைன்னு சொன்னவன்?
நான் தான் சார் சொன்னேன்.
நீயா? ஏயா போனா போதுன்னு ஷூட்டிங்க்கு வீடு கொடுத்தா என் பிள்ளைக்கு பொங்கல் இல்லைன்னு சொல்றியா?
பா பொங்கலை விடுப்பா. காலையில இருந்து நம்ம வீட்டுல யாருக்குமே டிஃபன் கொடுக்கலப்பா இந்த ஆளு.
ஆமாங்க ஆமாங்க, பையன் சொல்றதாங்க சரி. ரூமுக்குள்ள இருங்க, டிஃபன் கொண்டு வரேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எதுவுமே வரல. இட்லி வரல, தோசை வரல, வடகறி வரல, எதுவும் வரல. இல்ல அதுவும் வரலங்க.
வடகரி,
வயிறு கப்பு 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 கப்புக்குதுங்க.
சார் இப்போ என்ன சார் பிரச்சனை?
நீ தானே ஷூட்டிங் ப்ரொடக்ஷன் மேனேஜரு, ஒரு டிஃபன் கூட கொடுக்க முடியாத உனக்கு?
அப்பா நல்லா கேளுங்கப்பா. அது மட்டும் இல்லப்பா, ஷூட்டிங் இருந்தா நல்லா ஓசல சாப்பிடுறீங்களே, ஷூட்டிங் இல்லைன்னா எங்க போய் சாப்பிடுவீங்கன்னு என்ன அசிங்கமா கேட்டான்பா இந்த ஆளு.
கேட்டியா நீ? கேட்டியா நீ? கேட்டியா?
என்ன ஏன்டா கேக்குற? அங்க போய் கேளுடா.
சார்
ரொம்ப ஓவரா பேசிட்டேன்னு இன்னைக்கு ஷூட்டிங் கிடையாது,
உங்களுக்கு டிஃபன் தானே சார், நான் வயிறார அரேஞ்ச் பண்றேன் சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க
மானக்கட்ட டிஃபன் இங்க யாருக்கு வேணும்? ஷூட்டிங் எடுக்கிறானுங்க, பெரிய ஷூட்டிங். இங்க யாருமே இருக்க கூடாது. வெளிய போங்கடா,
வெளியே போங்க.
சார். 5000 ரூபா கொடுத்துருக்கேன் சார்.
அவமானத்துக்கு 5000 சரியா போச்சு, வெளியில போங்க.
போங்கடா, போங்கடா வெளியில.
முதல்ல நீ வெளில போயா.
எவன்
ஏய்யா,
ஏய்யா வாடகையே கொடுக்காம மாச கணக்குல குடி இருந்துகிட்டு இப்ப வீட்டையும் ஷூட்டிங் விட்டு பணம் சம்பாதிக்கிறியா? தோபார், இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. குடும்பத்தோட இப்ப வெளில போங்க.
சார் நீங்க தான் இந்த ஹவுஸ் ஓனரா? அப்ப இவங்கெல்லாம் வாடகைக்கு இருக்கவங்களா?
ஆமா ஐயா, என்னைக்கு இவங்களுக்கு இந்த வீட்டை வாடகைக்கு விட்டானோ அன்னையில இருந்து இவனுங்க அராஜகம் தாங்க முடியல. மாச கணக்கா வாடகை பாக்கி, அதை கொடுக்க துப்பு இல்ல பேசுறானுங்க. போங்கய்யா, வெளில போங்கய்யா.
ரங்கையா, இந்த வீட்டை எனக்கு வித்திய உனக்கு மறந்து போச்சா?
அடா பாவி, நான் எப்பயா இந்த வீட்டை உனக்கு வித்தேன்? பொய் சொல்றேன் ஐயா, பச்சையா பொய் சொல்றேன் ஐயா.
ஜிலாவுதீன் நம்ம பூஜை ரூம்ல ஒரு பத்திரம் இருக்கு, எடுத்துட்டு வா.
அப்பா, சரிப்பா, நவருங்க, வழி விடுங்க.
இதுல ஏதோ தில்லுமுள்ளு நடந்திருக்கு.
இருப்பா, பத்திரம் வரட்டும், அதுக்குள்ள எதுக்கு பதற?
அப்பா வழி விடு, வழி விடு. அப்பா என்னப்பா?
இந்த வீட்டை எனக்கு வித்ததாக ரங்கையா எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரம்.
யோ என்னய்யா ஷாக் ஆகுற? பத்திரத்தை பார்த்துட்டில, இந்த வீடெல்லாம் எங்களுக்கு சொந்தம், எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போங்க. ஷூட்டிங் கிடையாது, வெளியே போ. என்ன என்ன வேடிக்கை பாக்குறீங்க?
பொங்கல் கொடுக்காதவன் அவன் தான், அவனை முதல்ல அனுப்பு.
யோ நீ தான் மோசமான ஆளு, வெளியே போயா.
ப்ரொடியூசருக்கு என்ன பதில் சொல்ல போறனோ?
இதுவரையில என்ன பதில் சொன்ன?
எதையாவது சொல்லுவேன்.
அதையோ சொல்லியா போயா, அப்படியே பேக்கப் சொல்லிட்டு போயா.
உனக்கு நான் தனியா சொல்லணுமா? போடா.
போடா.
ஏய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய் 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 போடா போடா.
ஃப்ராடு, பொய், பித்தலாட்டம், பாத்துக்கிறேன்டா உங்களை. ஏய் பாத்துக்கிறேன்டா, ஏய் வந்து பாத்துக்கிறேன்டா.
அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த வீட்டுல நம்ம குடுத்தனம் தானே இருக்கிறோம், எப்ப இந்த வீட்டை விலைக்கு வாங்கினோம்? ஏதுப்பா இந்த பத்திரம்?
ஆ பத்திரம் இல்லடா, மந்திரம்.
ஒரு சாமர்த்தியம் இல்லாத நீக்கு போக்கு தெரியாத ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ஒரு ஆத்திரையோ குளத்திலையோ விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம்.
என் நிலைமை தெரியாம பேசுறியே காமாட்சி. இது வரைக்கும் அந்த அலாவுதீன்ட்ட வாடகை கேட்டு நான் நடந்த நடைய வேற பக்கம் நடந்திருந்தா இந்நேரம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி வரைக்கும் போயிருப்பேன்.
ஏன் ஊர் உலகத்துல வீடு கட்டி வாடகைக்கு விடலையா, ஒழுங்கா வசூல் பண்ணலையா? உனக்கு துப்பு இல்ல. கேக்குறவன் ஒழுங்கா இருந்தா குடியிருக்கிறவன் தான் வீடுன்னு சொல்வானாயா?
பத்திரத்தை எடுத்து காமிக்கிறான் காமாட்சி.
இத பாரியா, எங்க அப்பா முதல் முதல்ல கட்டி கொடுத்த வீடு அது. அதுல எந்த சேதாரமும் வரக்கூடாது. நீ தானே வாடகைக்கு விட்ட, கெஞ்சி கூத்தாடி வாடகை வாங்கிட்டு வா. இல்ல எடுபடி பண்ணி அவங்கள வீட்டை காலி பண்ண வை. அது வரைக்கும் இந்த வீட்டு வாசப்படி நீ மிதிக்க கூடாது. வெளியே போயா.
ஒரு வாய் சோறு தின்ட்டு போயிடுறேன் காமாட்சி.
உனக்கு பச்சை தண்ணி கூட கிடையாது. அவங்கள காலி பண்ணிட்டு வந்தாதான் உனக்கு இங்க சாப்பாடு. வெளியே வாயா, வாயா, போயா.
காமாட்சி,
குத்திடுவேன். என்ன கத்துற? போயா.
அவங்கிட்ட போய் வாடகை கேட்டா அவன் பத்திரத்தை எடுத்து காமிக்கிறான். இவகிட்ட வந்து உண்மையை சொன்னா இவ கத்தி எடுத்து காமிக்கிறா. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். என் ராமாபுரம் வீட்டை ஒரு குடும்பத்துக்கு வாடகைக்கு விட்டேன். மாச கணக்குல வாடகையும் கொடுக்க மாட்டேன்றானுங்க, வீட்டையும் காலி பண்ண மாட்டேன்றானுங்க. கேட்டா வீடே என்னதுன்னு பத்திரத்தை எடுத்து காமிக்கிறாங்க ஐயா. அவங்கள எப்படியாவது காலி பண்ண வைக்கணும். இதுக்கு மேல பணம் வேணா கேளுங்க, தர்றேன். வாங்க போலாம். வாங்கடா.
ஏய், எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குங்கடா, நொறுக்குங்கடா.
டேய் அடிக்காதடா டேய்.
எப்பா எப்பா இங்க பாருங்கப்பா.
டேய் ஐயோ அடே அடிக்காதீங்கடா. ஐயோ
வேணாப்பா, விட்டுடுடா. ஐயோ என் கேப்பு. ரங்கையா, என்னையா இதெல்லாம்? என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சாமானத்துக்கு போட்டு உடைக்கிறீங்களே, நியாயமாயா இதெல்லாம்?
என்னது உன் வீடா? யோ, 6 வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவியா குடும்பத்தோட இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்திய, அப்பவும் இது என் வீடு, இப்பவும் என் வீடு, ஏன் எப்பவுமே என் வீடு, என் வீடு, என் வீடு. வீட்டுக்காரன்னா இழிச்ச வயன் நினைச்சியா? ஏயா ஒரு போலி பத்திரத்தை காமிச்சு உன் வீடுன்னா நான் நம்பிடுவேனா? ஓ, நான் குள்ளமா இருக்கேன்னு நினைச்சுக்காதய்யா, நான் பாக்குறதுக்கு தான்யா சாது, கோபம் வந்தா சேது. ஏய், எல்லாத்தையும் தூக்கி வெளில எறிங்கடா.
அடே ஐயோ எனக்கு சீதனை கொடுத்தது. டேய் அதை விட்டுடா, அதை விட்டுடா. பாவி தடுத்து பயலே.
எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களே.
ஏயா ரங்கையா, நடு வீட்டுல நாய் பூந்த மாதிரி பூந்துட்டு அசிங்கம் பண்றிய, நல்லா இருக்காயா உனக்கு?
ஏயா வீட்டையும் காலி பண்ணாம வாடகையும் கொடுக்காம என்னை இழுத்தடிச்சது மட்டும் இல்லாம என்னை பார்த்து நாய் நான் சொல்றேன், போயா.
என்னங்க
அப்பா
மாமா?
ரங்கையா, நான் யாருன்னு தெரியாம என் கூட மோதுறேன், வேண்டாம், முதல்ல இங்க இருந்து போயிடு.
யோ, உன்னை இவ்வளவு நேரம் நிக்க வச்சு பேசுறதே தப்பு. டேய், அத்தனை பெரிய அடிச்சு வச்சு வெளில தூக்கி போடுங்கடா.
ஆய்
ஓடுங்கடா டேய்.
My dear Buddha, நீ my dear Buddha, said Buddha, Buddha, நீ my dear Buddha. Twinkle uncle, twinkle uncle, little star. Hey, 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 little Buddha, little Buddha, superstar. Oh, oh, Raja, Raja, Parasiga, Rajava. Ultra modern Buddham, jingalingaling, jingalingaling. Yeah, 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 my dear Buddha, நீ my dear Buddha, said Buddha, Buddha, நீ my dear Buddha.